கண்ணா நான் நீயும் பெரம்பலூர் தானப்பா? பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு?
ஆ பையன் ஆ பையன் பையன் கெமிக்கல் இன்ஜினியரிங்கு, ஆர்ஓ வாட்டர் பிளான்டா கெமிஸ்டாக இருக்காப்புல.
உன் பையனை பத்தியா? பையன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? சரி, வேற கல்யாணம் முடிச்சுட்டானா?
கல்யாணம் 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 வெளிநாடு போகிறது.
ஒரே ஒரு விஷயம் சொன்னா ஒத்துக்கிடுவியே. பெண்ணு பார்க்கணும்னு சொன்னதுக்கு அவன் என்னப்பா சொன்னான்?
பாருங்கப்பான்னு சொன்னான், கல்யாணம்னு சொல்ல.
சரி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய முதல் வாய்ப்பை நான் தாரேன். அது வந்து வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு அவனுக்கு வெளிநாடு சொந்தமான விஷயம் அவனுக்கே அங்கேருந்து ஆர்டர் வந்துடும்.
ஓகே
அதை செட் பண்ணி தந்துடுறேன். அதுலேருந்து ஆறு மாதம் கழிச்சு கல்யாணத்தை முடிச்சு தாரேன்.
ஓகே ஓகே சார்.
சரானா? இந்தா, நல்லா இருந்துக்கோ, வெற்றி உண்டு. இப்போதைக்கு பல லட்சங்கள் செலவீடு பண்ணியிருக்கிய, அதையெல்லாம் பல மடங்காக பெற்று தாரேன்டா.
ஆமாம், ஓகே
செல்வாக்காரடா, நல்லா இருக்கும், ஆனந்தமா இரு மகனே.
ஓகே ஓகே. சிறிய பையன் கத்தாரில் இருக்காப்புல, அவனுக்கு வேலை வாய்ப்பு நாலஞ்சு கம்பெனியாக மாறிட்டே மாறிட்டே இருப்பாப்புல.
அவனுக்கு மட்டும் ஒரு மூணு மாதம் கழியட்டும், ஜெயிச்சு தாரேன், போயிட்டு வா, சந்தோஷமா இரு.
ஆ சரி, okay
சாப்பாடை முடிச்சுட்டு போகணும், அரை உரையா போயிடக்கூடாது.
okay sir, okay okay sir.
போங்க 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 போங்க. கருப்பசாமி, பெங்களூர்
பெங்களூர்.
பெங்களூர் கொண்டா கொண்டா ஊத்தி கொடு தாண்டி ஒரு ரவுண்டு வர்றான். சர கையில இருக்கா? காலில் வந்துட்டு வரலாம். மனநிறைவோடு என்னை பார்க்க வந்த மக்களுக்கு வேண்டுகிற வரத்தை கொடுன்னு கருப்பசாமி சொல்லிடுது. என்ன வர வேணும்?
வேலை
என்னப்பா,
வேலை வேணும்.
என்னம்மா படிச்சிருக்க நீ? கண்ண மூடுமா? உனக்கு கவர்மெண்ட் போஸ்ட் போடலாமா? அது ஒண்ணுமா தனியாரில் வேணுமா? கண்ணை முடிக்க. அந்த குட்டி யாரு? உன் வீட்டுக்காரர் எங்க?
வேலை செய்யுது ஊரில் வரல அவங்க.
இது யாரு?
தங்க
இந்த பிள்ளைய கையில் எடுப்பா. உனக்கு இது யாருடா?
பொண்ணு பேத்தி.
இது யாரு? பேத்தி. பேத்தி. ஆ ஆ பாசமாம் பற்றறுத்து. வருத்தப்படக்கூடாதுமா, வருத்தப்படக்கூடாதுன்னா எப்படி வருத்தப்படாம இருக்க முடியும்? வீட்டுக்காரரை பற்றிய மனக்குழப்பமும் சிந்தனையும் உள்ளத்துக்குள்ள நிறைய இருக்கு. இருக்கா? வாழ்க்கை வந்து சரியான பாதையில போகுதா போகலையான்னு உன்னால தீர்மானிக்க முடியல. அதனால நமக்குன்னு ஒரு வேலையும் வழியும் வந்துருச்சுன்னா யாரையும் எதிர்பார்க்காம இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அவன் திருந்துவானா திருந்த மாட்டானாங்கிற ஒரு உள்ள குழப்பம். உன் பிள்ளைய கையில வாங்கிக்கா.
ஆ சரி, அவனையும் மனதை திருத்தி தாரேன். உனக்கு வேலை இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் முன்னே உனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். முத மாத சம்பளம் நம்ம ஐயா கருப்பசாமி கோயிலில் நடக்கக்கூடிய தான தர்மங்களுக்கு கொடுக்குறேன். இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. முயற்சியை செய், நான் கூட இருக்கேன், ஜெயிச்சுக்கோ. வா.
படி படிக்கிறது இருக்கு.
பட்டதாரியா படிக்கிறியா? என்ன படிக்கிற?
எம்சி.
மேல் படிப்பு இல்லை, அவளுக்கு வேலையை மட்டும் போட்டுருவோம். சரி போயிட்டு வாங்க. இந்தாப்பா, செண்பகப்பு உங்கள் ஊரில் நிறைய கிடைக்கும் போலுக்கு என்ன? சரி, ஆனந்தம் ஆனந்தம். கருப்பசாமிக்கு அப்படியா? திருத்தணுமா? யாருன்னு கேட்போம். யாரும் பெங்களூர்ல குடிகாரன் யாரும் இருக்கீங்களா? குடிப்பழ குடிப்பழக்கத்துல மன வருத்தப்பட்டது யாருப்பா?
வாங்க உள்ள வாங்க.
நீ குடிப்பியால? காலில் வந்துட்டு வா. வராகி யார? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாடா. அப்படியா? கேட்டுப்பா. உங்க அம்மா எங்கடா இருக்கு? ஆ,
ஊரில் இருக்கு.
அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பத்தி உன் மனசுல என்ன கவலை?
ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை. ரெண்டு.
ஏன் கேட்கிற அப்படின்னு சொன்னா, தாயாருடைய ஆரோக்கியத்துக்கும் ஆயுளை பற்றியும் ரொம்ப குழப்பமான மனநிலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதா? இந்த நிலைகளில் அவங்கள காப்பாற்ற முடியுமான்னு ஒரு கேள்வி நான் கேட்க வேண்டியிருக்கு. காலில் வந்துட்டு வாப்பா. கண்ணை முடிக்காடா கொஞ்ச நேரம். தாயாருக்கு ஒரு பக்கத்து இடுப்பு, கால் வலி இவைகளெல்லாம் நிறைய இருக்கும். ஆபத்து வராது, ஆயுளுக்கு பங்கம் இல்லைன்னு உத்தரவாயிருக்கு. காப்பாத்தி தரேன். நீ ஏன்டா குடிக்கிற?
ஆமாம், கொஞ்சம் அதிகமாக.
கண்ணை முடிக்கா. இந்தா உன் கடன் ஆறு மாதத்துல தீந்துரும், வெற்றி உண்டு. பணமும் தாரேன், நற்குணமும் தாரேன், நல்லா இருக்கும். அப்படியா? சரி கேட்டு பார்ப்போம். பெங்களூர் எல்லை பல லட்சங்களை இழந்து வேதனைப்பட்ட மகன் யாரப்பா? என்னடா என்ன பணம் இறங்கு போச்சு? ஓ உட்காரலாம். ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் உங்களுக்கு கீழே நிறைய பேர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உண்மையா? வண்டி வாகனங்களோடும் தார இதப்பட்டைகளோடும் நிறைந்த பணிகள், பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் உங்க கையில வந்துச்சு. ஆனா இப்போ உங்களுடைய தொழில் எல்லாம் லாஸ் ஆகி நஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி என்னப்பா அப்படியா கேட்டு பார்க்குறேன். அது எங்க ஒரு கோயில் ஒன்று அறகுறையாக கிடக்க. உங்க தெருவுக்கு போற வழியில ஒரு கோயில் எதுவும் அறகுறையாக இடிச்சு கிடக்கா?
பெங்களூர்லேயே பெங்களூர்லேயே ஊரில்
எந்த ஊர்ல இருக்கிய?
இப்போ பெங்களூரில் தான்
பெங்களூர்ல தான் நான் கேட்குறேன். ஒரு கோயில் ஒன்று அறகுறையா இருக்கு. கால் ஒன்று சொல்லலாம். ஆ கேட்டு பார்ப்போம் தாத்தாட்ட. அதனால இப்போ இந்த தொழிலால மன நஷ்டமும் பண நஷ்டமும் பெற்று வேதனை பெற்றிருக்கு. உண்மையா இல்லையா?
ம்
இதுல ஒரு சில டாக்குமெண்ட்டுகள் நம்ம கையில இல்லாம மன உபாதையில இருக்கு. இந்த கஷ்டத்திலிருந்து நீக்கி தந்தா போதுமா?
போதும்.
வேற என்ன வேணும்ப்பா?
இது பெரிய பொண்ணு வந்து வீட்டோடு இருக்குது, கல்யாணம் ஆகிட்டு அது அப்படியே உட்காந்துருக்குது. ஒம்பது வருஷம் ஆகிட்டு அது கல்யாணம் ஆனதுலேருந்து தான்
இந்த வருஷம் அவங்க குடும்பம் தனி குடும்பமா ஆகுது.
மருமகன் வரவே இல்லை.
வர வைக்கிற தனி குடும்பமாவது வெற்றி ஆயிரும். என்ன மத்தியானம் பார்த்து போகலாம்.
சரி.
கருப்பசாமி, பெங்களூர், கணவன் மனைவி குழந்தை. கம்பியவே ஒடிச்சிருவான் போலுக்கு அந்த வேகத்துல. பெங்களூர் தானே கூப்பிடுதேனா? ஓசூர் யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். எல்லையில முனீஸ்வர சாமியுடைய நடமாட்டம் இருக்கு. இருக்கா? அதுல இருந்து பின் திசைக்கு சென்று பார்த்தேன். வண்ணமலர் தூடிய அன்னை ஆதிபராசக்தியினுடைய சொரூபிணியாக ஒருத்தி இருக்கா. இருக்காளா? இப்ப ரெண்டரை ஆண்டு காலங்கள் உன்னுடைய மனையில கடினமான தொழில் இல்லாத மன வருத்தமும் கடன்களும் தொல்லையும் நடக்கும். இடைப்பட்ட காலத்தில் உன்னுடைய உடல்நிலைகளும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு விட்டது. இதுக்கு மாந்திரிகம் காரணம் இருக்குமான்னு ஒரு சின்ன குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. இதுக்காக ஒரு ஜோசியரை போய் பார்த்து தெளிவடைஞ்சுக்கலாம்னு நினைச்சிய, அங்க மண்டையை சொரிஞ்சு கிடை தவிர தெளிவு கிடைக்கல. கால் வந்துட்டுவாங்க. ஏய் சின்னப்பிள்ள சும்மா இருக்காடி.
அதனால இந்த கஷ்டங்கள்ல இருந்து தீர்த்து தெளிந்த தொழிலையும் கடனை தீர்த்திருந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கடை வச்சிருக்கோம் சாமி, கடை வாங்கிட்டு போய் யாரும் சரி தரமாட்டேன்றாங்க. வீடு ஒன்று கட்டி ஊரில் சொந்தமாக.
அந்த வீடு இப்போதைக்கு அங்க குடியேறவும் முடியாது, அதை முடியவும் செய்யாது.
சரி சாமி,
மூணு மாதங்கள் கால அவகாசம் இருக்கு. பொறுமையா இருந்தால் நடக்கும்.
சேர்ந்து கட்ட
உன்னுடைய பணத்தை வர வைக்கிற கடையை நல்லா நடத்தி தரேன்.
வீடு சேர்ந்து தம்பினால சேர்ந்து கட்டலாம், தனிச்சு கட்டலாம்னு ஒரு எண்ணம்.
தனித்து கட்டுடா, நாளைக்கு இடிச்சுக்கிட்டாலே அதை நல்லா இருக்கு.
சரி பாப்பா கை
பாப்பா கை சரியாவே தூக்காம இருக்குங்க.
எந்த கையா? அந்த கையா?
பீசு
அந்த கையா?
பதறாத பதறாத. ஏன் பதறத?
அந்த அந்த கையா?
என்ன
பீச
என்ன
இந்த இடத்துல சாமி காமிச்சிட்டு காமிச்சு பார்த்தோம். செலவு பண்ணோம், செலவு ச- சரியாகும்னு சொன்னாங்க.
சரியாயிடும்னு சொன்னாங்க.
இருந்தாலும் உங்களால் சரி பண்ண முடியும்.
ஒண்ணுமே செய்யாது. ஃபுல்லா சர்வ ஆரோக்கியத்தோடு மகாலட்சுமியா இருப்பான். இந்த வீண் குழப்பத்தை தூர விடு. ஐஸ்வர்யமா மகளே, வா பக்கத்துல வா, பக்கத்துல வாடி, நல்லா இரு. போயிட்டு வா. கவலைப்படாம இருங்க. அன்னதானம் சாப்பிட்டு போங்க. சென்னை மாநகர் சொத்து டாக்குமெண்ட் சம்பந்தமாக மன உபாதை அடைந்தது யார்?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டா. வா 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 வா.
உட்கார முடியல, நின்னுக்கோங்க.
இவருக்கு உட்கார முடியாது, நின்னுக்கலாம். கண்ணங்கருத்த குழி கட்டழக என்ன நடை போட்டாளடி நம்ம ரெக்கார்டு கிராஸ் ஆயிடுதுப்பா, வேற ஒன்றும் இல்லை. நீதிமன்றம் போயிருக்கீங்களா? கோர்ட்டில் கிடக்கா கேஸு? அந்த கேஸை அடிச்சு தந்தா போதுமா? உங்க பக்கத்தில் முடிச்சு தந்தா போதுமா? திருவேற்காட்டிலிருந்து மாரியம்மா வாராள, வருவாளா வீட்டுக்கே? வந்துக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த உடல்நிலை பாதிப்புக்கு என்ன காரணம்னு கேட்கணும். இப்படி எதிர்பார்க்காம ஒன்று நடந்துருச்சே, அதுக்கு என்ன காரணம்? பிரத்தியாரால் ஏதும் செய்யப்பட்டிருக்குமா? செய்வனை கோளாறுகள் நடந்திருக்குமா? அப்படிங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்தில் இருக்கிறது. நடந்தது உண்மை, தீர்த்து தருவது என் கடமை. போதுங்களா? ஓகே.
இன்னும் இருக்கு.
அதே மாதிரி இன்னும் ஒரு பக்கத்து நரம்பும் எலும்பும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்,
அதை சீர் பண்ணி மருத்துவத்தாலும் என் சக்தியாலும் உன்னை வெளியாக்கி தந்துடுறேன். போதுங்களா? சரி,
அது மட்டும் இல்லை, லேண்டு அட்வான்ஸ் கொடுத்தது முடியாமல் நிற்கிது.
இவ்வளவுதானே பிரச்சனை. அடுத்த மாதம் முடிஞ்சிடும், முக்காவாசி பணம் கிடைச்சிரும். வா பக்கத்துல.
இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும் ஐயா.
உணர்ச்சி வசப்படக்கூடாது. விஷயத்தை முடிஞ்சு சொன்னா போதும். என்ன வேணும்?
மைசூர் வந்தேன், முடியலன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு, பெங்களூருக்கு, இது கேரளாவுக்கு திருவனந்தபுரம் வந்து அன்றைக்கி நைட்டு செத்துறேன். வாடகை இஷ்டம் இல்லை, என்னுடைய நம்ம டேட்டா முடிச்சுக்கோ, இல்லை கருப்புசாமி கோயில ஐயனார் கோயிலில் எடுத்துக்க, உங்களை சீட்டை அமைச்சு கொடுக்கணும் கொடுத்துடணும், இல்லையா பெரிய பாளையத்தில் சேர்ந்துடுறேன், இன்னையோட நான் எனக்கு உயிர் வேண்டாம்.
சென்னை மாநகர் தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்?
பொம்பளை பிள்ளையா? ஆம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? வருக. நீங்க பொம்பளை பிள்ளைய பத்தி அடுத்து கூப்பிடுறேன். நேத்தே வந்து நிக்கல.
வழி விடுங்க, அவளை வழி விடுங்கம்மா. இங்க இங்க விழுந்து விடுங்க.
அங்க அங்க அந்த காலைல சாமி கும்பிட்டுட்டு இங்கிட்டு வாங்க.
நரசிம்மா
கண்ணாடி கழட்டி வச்சுக்கோங்க.
பையன் எங்க இருக்கான்?
பையன் இறந்துட்டான். பையன் இறந்துட்டான். முப்பத்தஞ்சு வருஷமா குடும்ப பிரச்சனை இல்லை. பையன் இறந்ததுக்கு அப்புறம் வெளியில வந்துட்டாரு. சொத்து பிரச்சனையில இருக்கு. அந்த போராட்டங்கள் ஆயிட்டு
இப்ப அவன் இறந்ததை பத்தி என்ன கேட்கணும்?
இறந்த வினை செய்தான்னு சொல்றாங்க. வினையால தான் இறந்தன்றாங்க. அதாவது
நான் கேட்குற கேள்விக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொன்னால் அதுக்கு உண்மையெல்லாம் வெளியே வந்துடும்.
ஆமா, சரி.
பெருமாள் கோயில் எங்க இருக்கு?
பெருமாள் கோயில் இல்லை அங்கே, அதில் பிள்ளையார் கோயில் தான் இருக்கு.
நரசிம்மமூர்த்தி.
இருப்பாங்க போல. நான் நானே கிறிஸ்டியன்.
நீங்க கிறிஸ்டின்.
ஆமாம்.
சரி, பரவாயில்ல. கால் வந்துட்டு வாங்க. மூன்று விதமான ஆஸ்திகள் வரலாம். மூன்று விதமான சொத்துக்கள், அது சம்பந்தமான போட்டி பொறாமைகளினால் தீவினைகள் செய்வதில் தான் உன்னுடைய மகனுடைய உயிர் பிரிந்தது. இதுதான் உண்மை. அதுல ஒரு ஒரு சொத்து சம்பந்தமான வழக்குகள் பகிர்ந்திருக்கும்.
வழக்கு ஆயிட்டு இல்லை, வழக்குக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ஆமா, பதிவாகி இருக்கு.
பதிவு
அதை வந்து சரி பண்ணி செம்மையாக்கி தாரேன். அந்த தீவினைகளுடைய பிரதிபலிப்பு இன்னும் இருக்கா? அது இருக்கு. அடுத்தவங்களை பாதிக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை பண்ணித்தாரேன்.
ஆமாம்.
ஒரு முறை வேளாங்கண்ணியை போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சா?
வருஷம் அது ரொம்ப வருஷமாச்சு இன்னும் போய்.
இன்னும் ஒரு முறை போயிட்டு வந்து என்னைய வந்து பார்க்கணும்.
ஓகே.
அதுக்கு வெற்றி ஆகி தாரேன், ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கும்.
அங்கே அமெரி அமெரிக்காவில் மகன் விசா பிரச்சனையில் ஒரு மகன் இருக்கிறது. அவர்.
தனியே இருந்து என்னை பார்த்து கேட்டுக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பிறகு பேசிக்கலாம். கருப்பசாமி, அதே சென்னை மாநகர் தன் தொழில் மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? என்னடா தொழிலு? சென்னை எப்பதான் வரியா? என்னடா என்னடையா தொழில் தம்பி? என்ன தொழில்பா?
டீ கடை.
வியாபார ஸ்தாபனம். கால் வந்துட்டு ஜெய ஜெய தேவி துர்கா நீ சரணம். உன்னுடைய கடையினுடைய எதிர்ப்புறத்தில் மற்றொரு பாகத்தில் அம்மன் கோயில் இருக்கு. துர்காதேவியுடைய பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சத்தம் கேக்கு கேக்கா? கால் வந்துட்டோம்.
அப்படியா? சரி. வியாபாரத்தை பற்றியும் குடும்ப வாழ்க்கையை பற்றியும் உன் உள்ள கொஞ்சம் குழம்பி இருக்குடா, உண்மையா இல்லையா? இந்த தொழிலை வந்து தடையில்லாமல் வெற்றியா நடத்தி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
கடை காலி பண்ண சொல்லிக்கிறாங்க.
அதுக்கு இடம் இப்போதைக்கு மாற்றமாக உனக்கு உடனடியாக கிடைக்கலையே, அதனால இன்னொரு மூணு மாத கால அவகாசம் வாங்கி தாரேன். வேற இடத்தையும் பிடிச்சி தாரேன். இதை விட விசித்திரமான இடமா இருக்கும். அதே லைன்ல ஒரு கார்னர்ல ஒரு கடை அமையும். வைக்கலாமா? போ.
எனக்கு இடம் ஒன்று சேல்ஸ் இருக்குது ஊரில்.
அந்த இந்த கனியை கொண்டு அங்கே போடு, விற்றுக்கலாம். இந்த கனியை வீட்டில் கொண்டு போய் வியாபாரமும் கிடைக்கும், வியாபார ஸ்தானமும் கிடைக்கும். இந்த அப்படி பக்கத்தில் வா, நல்லா இரு மகனே. வெற்றி. ரெண்டுமே சக்தி வாய்ந்தது தான், புரிஞ்சுக்கலாம். கருப்பசாமி அப்படியா? ஓ, சென்னை மாநகர் ஆ புதுமையாக எனக்கு ஒரு தொழில் அமைய வேண்டும் என்று சொல்லி மன உபாதை அடைந்து வந்தது யார்? என்ன தொழில் தான் வேணும்? கால் ஒன்று வரலாம். இதுவரை என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருக்க? நிலையில் வாகனங்களை பெற்று வாழ முடியுமா, அது சரியாகுமா என்ற ஒரு குழப்பம் மிகுந்த ஒரு கேள்வி இரண்டு பேர் உள்ளத்திலும் ஓடிக்கொண்டிருக்கிறார். கால் ஒன்று பன்னெண்டு. அதனால வரக்கூடிய ஆவணி மாதத்தில் வண்டிகளுக்கு புக் பண்ணி வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம். எல்லா வண்டிலையும் உன் அலுவலகத்திலையும் என் பேர் எழுதிக்கா, என் போட்டாவையும் போட்டுக்கா. வெற்றிகரமாக ஓடும். ஆந்திரா வர உன் வண்டி ஓடி வரும்டா.
எனக்கு ஒரு வேலை எனக்கு ஒரு வேலை.
இந்தா அந்த வேலை கிடைச்சாச்சு. உனக்கு நல்ல நண்பர்களுடைய உதவியால் கிடைக்கும். போயிட்டு வா. சென்னை மாநகர் தன் ஆண் மகனை பற்றி கேட்க வந்தவன், ஆம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தவன். இன்னொரு ஆள் இருக்காரு, யாரு? பொம்பளை பிள்ளை. அப்படியா? கேட்டு பார்ப்போம். ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்லுதாரான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வேண்டாம். ஆஞ்சநேயர் கோயில் எங்கே இருக்கு?
பக்கத்தில்.
உங்கள் வீட்டு பக்கத்தில். கால் வந்து என்னப்பா செய்யணும் பையனுக்கு?
பையன் எதுவுமே சொல்கிறதே கேட்கறது இல்லை.
இந்தா.
வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு.
ம், கண்ண முடிக்கலாம். பையன் ஒரு பூவுக்கு பின்னால போறான். உன் கையில என்ன இருக்கு? பூனா என்னது? அதே மாதிரி உனக்கு வீடு அமையதுக்கு ஆறு மாச கால அவகாசம் இருக்கு. அதுவரை நீ பொறுமையா இருக்கணும். இதற்கிடையில சில பேர்கள்ட்ட தகராறு பண்ணி குடும்பங்கள்ல மன குழப்பங்கள் பல வந்துருச்சு. அதுல கொஞ்சம் மந்திரமெல்லாம் பண்ணினாங்கன்னு நிறைய பிரச்சனைகளும் உள்ளத்துக்குள்ள இருக்கு. புரியுதா? அதையெல்லாம் தீர்த்து தெளிவாக்கி தந்தா போதுங்களா? வடபழனிக்கு போனியா முருகனை பார்க்கறதுக்கு? எப்போ போனேன்?
போய் ஒரு ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு ஒருத்தருக்கும் பக்கம் தானே, போக வேண்டியதானே. கால் வந்துட்டு வா. இந்தா வீடு விஷயத்தையும் அமைதி தாரேன். உன் பையனுடைய மனதை கொஞ்சம் அடக்கி தெளிவு பண்ணி தாரேன். இந்தா மகனே, வெற்றி உண்டு.
இந்த இந்த பேப்பரை எங்கள் பொண்ணு உங்கள் கையில் கொடுக்க சொன்னேன்.
யாரு சொன்னா?
எங்கள் பொண்ணு.
என் கையில் கொடுக்குறாங்க. ஆட்டா புட்டா ஆட்டா புட்டா ஆட்டா புட்டா. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இருக்குப்பாங்க. வெற்றியாக்கி தரேன். சரியா? இருந்து பார்த்து போ. கருப்பசாமி, சென்னை மாநகர். என்னப்பா அது எங்க இருக்கு? நீதிமன்றத்தில். நீதிமன்றத்தில் யாருக்குப்பா வழக்கு இருக்கு? பாப்பாங்க. என்னையா வழக்கு அது? வீட்டு வழக்கு. டிங் டிங் கால் வந்துட்டு வாங்க. ஆ ஆ என்ன சத்தம்? அப்படி ஒரு சத்தம் கேட்டு. உங்க பேர் என்ன? சுப்பினாலும் எல்லா ரகசியமும் தெரியும், உண்மையா இல்லையா? உன்னுடைய வீட்டு வழக்கு நியாயமானது. ஆனா போன ஒன்பது மாதங்களுக்கு முன்பே அது உங்க பக்கத்துல வெற்றி கிடைக்கும் நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அப்படி நடக்கல. சாதுரியமான ஒருத்தன் உள்ள புகுந்து உங்களை திசைதிருப்பி ஏமாத்தி விட்டுட்டான். இதான் நடந்த சம்பவம். இப்ப இந்த வழக்கை உங்களை வெற்றியாக்கி ஜெயிக்க வச்சு உரிமையை வாங்கி தந்தா போதுங்களா? இந்தா வாங்கி தந்துடுறேன். காலில் வந்துட்டு வா.
இந்தாப்பா, என்னை பார்த்து போகணும். போகும்போது என்ன வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். வா மகளே வா.
எவ்வளோ நாள்
மூன்றரை மணிக்கு மூன்றரை மணிக்கு என்னை பார்த்து போங்க.
எவ்வளோ நாள் ஆகும்?
சொல்லுறேன். கருப்பசாமி, அதே சென்னையில் திருப்பதி வெங்கடாச்சலபதியை வீட்டில் வைத்து வணங்குபவர் யார்?
பெருமாள்.
பெருமாள் வெங்கடாச்சலபதியை. சலபதியை யார் வீட்டில் வச்சிருக்கா?
சரிங்களா?
அவருக்குரிய பொருள் எது இருக்கா? என்ன வச்சிருக்கிய?
ஃபோட்டோஸ்
வேற காணிக்கைகள் எதுவும் வச்சிருக்கீங்களா? ஏன் அங்க கொண்டு போடல?
போடுற வழி இன்னும் வரலைங்க சாமி.
எப்படி அதுக்குரிய நேரம் வரல இல்லையா?
கன்ஃபார்மாக
கால் வந்துட்டு வா. ஒருத்தன் நினைக்க, இதெல்லாம் எப்படியா இவருக்கு தெரியுது? என்ன வேணும்ப்பா உனக்கு?
முன்னால வா.
வீட்டு இதுவாக பேசணும். வீடு இன்னும் முடியாமல் இருக்குது, வீடு அமையாமல் இருக்குது, கடன்
வீடு
இந்த முதலாளி வாங்கி தரேன்னு சொல்றாரு, வீடு அமையல, கொஞ்சம் கடன்.
பிரச்சனை, அதுக்கான வாய்ப்பு இன்னும் வ
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க, என் மனத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்காங்க, உங்களை நான் புரிஞ்சுக்கிடுறேன். ஆழமா என்னைய மட்டும் நினைச்சுக்காண்டே. இப்போ பார், இவனுடைய உடல்நிலைகள் வந்து உறுதியாக இருக்குன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா?
இதுவாக தான் இருக்காங்க, வீக்காக தான் இருக்காங்க.
புரியுதா?
ஆமாம்,
எதிர்பார்க்காம வலி வேதனையினால் ஆபரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை வருமோங்கிற ஒரு சின்ன சந்தேகம் உன் உள்ளத்துல தோணும்.
சரி,
அந்த நேரம் என்ன பார்க்க வந்து நான் உன்னை குணமாக்கிறேன். சரியா? மூன்றாண்டுகளுக்கு முன்பே வீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தையும் முயற்சிகளும் நடந்தன.
ஆமாம்,
ஆனா நீ ஒருத்தனை நம்பி இப்ப வீண் போயிருக்குன்னு நான் சொல்லவா, அல்லது நம்பி இருக்கிறது நியாயந்தாம்னு சொல்லவா?
எது நீங்களே சொல்லுங்க,
நீங்களே வழிகாட்டுங்க.
நான் தான் சொல்லணும்.
வலிக்கா
அப்படியா? சொல்லிடவா? அப்போ உனக்கு உன்னை நீ யாரை நம்பி இருக்கியோ அவனை நான் வீடு வாங்கி தர வைக்கிறேன்.
உங்களோட
சரி
அவ நம்பிக்கையை உருவாக்காம நல்ல வார்த்தையை சொல்லி உன்னை காப்பாத்திடுவேன்.
சரி சரி
அப்படி வீடு முதல்ல இன்சியல் அமௌண்ட் போட்டு உன் பேருக்கு நான் வாங்கி தந்துடுவேன். அடுத்து உள்ளதை நீ படிப்படியா மாதம் மாதம் உன் உழைப்புல நீ கட்டிக்கணும்.
சரி
அப்பந்தான் அந்த வீடு உனக்கு உண்மையிலேயே உரிமையானது.
சரி,
அப்படி செஞ்சு தந்தா போதுங்களா?
அது போதும்.
காலில் வந்துட்டு வா என் பிள்ளை, சந்தோஷமா வந்துட்டு வா. வரலாம், வா. வீடு கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருங்க. ஆவணியில விளைஞ்சாச்சு, நல்லா இருங்க.
இன்னொன்று கேட்கணும்,
Sorry sir, sorry.
என்னது
கடன் பிரச்சனை அது
இந்தா கடன் தீர்ந்தாச்சு, போயிட்டு வாங்க, நல்லா இருங்க. சரி கருப்பசாமி. ஆமா, செங்கோட்டை,
செங்கோட்டை.
டெல்லி பக்கத்துல ஒரு செங்கோட்டை இருக்கு, அந்த செங்கோட்டை இல்லை.
புளியரை பக்கத்துல
நாகலாபுரம் பக்கத்துல ஒரு செங்கோட்டை இருக்கு, விளாத்திக்குளம் ரூட்ல, அந்த செங்கோட்டை இல்லை. ஆமா, இங்கே இருக்கு. நம்ம செங்கோட்டை பக்கம் ஒரு செங்கோட்டை இருக்கு. செங்கோட்டை எந்த இடம்பா உங்களுக்கு?
ஆனந்தட்டு படுத்தேன்.
அப்படியா? காலில் வந்துட்டு வரலாம்.
மறுபடியும் இன்னொரு தடவை.
இன்னுங்க தாத்தா வரலாம் பக்கத்துல. உங்க வீட்டுக்கு பின்னால போனேன், வலது புறத்துல ஒரு விநாயகர் வராரு. என்ன பிள்ளையார் இருக்காரா?
வீட்டு
அதையெல்லாம் தாண்டி போனா ஆற்றுப்பாலம், பன்றி மாடம், அந்த மாடம், இந்த மாடம்னு எல்லா தெய்வமும் வந்துடும். இப்போ ஒன்றரை ஆண்டு காலங்களாக உடல்நிலை கோளாறும் மனவருத்தங்களும் நிறைய வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வச்ச பொருள் காணாம போறது மாதிரி ஒரு சூழ்நிலைகளும் வீட்டில் இருக்கு. ஒரு பிள்ளைய பற்றிய மனக்குழப்பமும் சிந்தனையும் மண்டையை திருக்கிக்கிட்டே இருக்கும். உண்மையா? வேற என்ன வேணும்?
பிள்ளைகளை காப்பாற்றணும். வீட்டுக்குள்ளே ஒரே இடைஞ்சல் அதிகமாக
காலில் வந்துட்டு வாங்க. அப்படியா? கொட்டாளத்துக்கு போகலாம். எதுக்கு போனா கேட்க சொல்லுவோம். எசக்கியம்மன் சாமியை போய் என்னைக்கும் கும்பிட்டுருக்கீங்களா?
என்ன கொண்டுருவோம்.
எங்க போய்?
நான் ரயில்வே கட்டுக்கு நேரம் வடங்க இளைஞில
இளஞ்சில. சரி, என்ன கேட்டீங்க அங்கே போய்?
இந்த ரோட்டடியில் உள்ள தவன் தான் கட்டும்.
சரி, இந்தா உன்னுடைய பண கஷ்டமும் மனவேதனையும் தீரும். செய்வன கோளாறுகள் நடக்கல, வீணா கற்பனை பண்ண வேண்டாம். சரியா? வேற என்ன வேணும் மகளே? பக்கத்துல வா. கடன் தீர்வதற்கு செல்வத்தை தந்திருக்கேன், வச்சுக்கோ, நல்லா இருக்கும். தொடர்ந்து என்னை ஒரு மூணு முறை பார்க்க வாங்கப்பா. அதே செங்கோட்டை கனி கூட கையில கொடுக்காத உத்தமனே வருக. கையில எலுமிச்சை மணி கொடுத்தீங்களா?
கொடுக்கல ஐயா.
கொடுக்கல. அப்போ உத்தரவு இல்லை, விபூதி எடுத்துக்காங்க. அங்கே போய் இருந்துக்காங்க. நினைச்சது நடந்தாச்சு, போங்க.